நம்ம வீட்டில் யாராவது குழந்தை பேர் உண்டாகி இருந்து அந்த டெலிவரிக்கு எங்கேயாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா நம்ம எந்த ஹாஸ்பிட்டல் போகிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப இப்போல்லாம் ரொம்ப தயக்கம் இருக்கிறது. முன்னாடிலாம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டுமே இருக்கும், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும். அரசு மருத்துவர்களை நம்பி நம்ம வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய போகிறோம். ஆனால் இப்போ பொதுமக்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சில ஃபெசிலிட்டிஸ் இல்லையோ, அங்கே போனால் சரியாக ட்ரீட்மெண்ட் இருக்காதோ, அதனால் ப்ரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போனோம்னா அந்த தனியார் மருத்துவமனைகளில் நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு போகிறாங்க. பெரும்பாலான பிரைவேட் மகப்பேறு மருத்துவமனைகள் இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் டாக்டர்கள் வந்து எந்த காலத்திலையும் வந்து ஒரு சிசேரியன் ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. முதல் மாதம் நம்ம செக்கப் போனதுலேருந்து கடைசி அந்த டெலிவரி ஆகிற வரைக்குமே நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி உணவுலாம் நீங்கள் சாப்பிடுங்க, இப்படிலாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி வீட்டில் நல்லா கூட்டி பெருக்கி எல்லாம் பல்வேறு விதமான எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள்லாம் நமக்கு ஆலோசனை சொல்வார்கள். ஆனால் இப்போ போக போக என்னன்னா, முதல் மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும், ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், நீங்கள் இந்த மருந்து சாப்பிடுங்க, அந்த மருந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு இது டெஃபிஷியன்சி அது டெஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மையாக கூட இருக்கலாம், அல்லது சில நேரங்களில் பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறதா கூட இருக்கலாம். அப்படி நிறைய ஏகப்பட்ட டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க எல்லாருமே. அதுக்கையும் மீறி ப்ரைவேட் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய நம்ம செக் பண்ண போனோம்னா கடைசியில் எல்லாம் முடிஞ்ச பிறகு டெலிவரி வந்து நாளைக்கா நாளைன்னா எப்படி அப்படின்னா, முன்னாடி டாக்டர்ஸ் என்ன செய்வாங்க, நார்மல் டெலிவரி அது என்றைக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கூட தள்ளி வந்தால் கூட பரவாயில்ல, நார்மல் டெலிவரி தான் இருக்கணும், சிசேரியன் எந்த விதமான ஒரு ஆப்ரேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் எப்படின்னா நம்மளை அப்படியே பயமுறுத்தி, பெரும்பாலான மருத்துவமனைகளில் பயமுறுத்தி, ஏன்னா ஆல் இண்டியா லெவலில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸே கூட வந்தது, தமிழ்நாட்டில் இப்போ வந்து குழந்தை பெறுவதற்கு சிசேரியன் ஆப்ரேஷன் அதிகமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயமுறுத்தி, எங்க குழந்தை இப்படி கொஞ்சம் பிறண்டு இருக்கு, அப்படி கொஞ்சம் பிறண்டு இருக்குது, இதில் நம்ம நான் ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ண முடியாது, அதனால் தலை வந்து வேற மாதிரி பிறண்டு இருக்குது, உடனடியாக பண்ணணும், உடனடியாக சிசேரியன் ஆப்ரேஷன், உடனே சர்ஜரி பண்ணி தான் குழந்தையை வெளியெடுக்கணும், அப்படின்னா தான் அம்மாவை காப்பாற்ற முடியும், குழந்தையை காப்பாற்ற முடியும் என்று பெரிய பெரிய பயமுறுத்தின உடனே, ஐயோ அப்பா எனக்கு குழந்தைய குழந்தையை காப்பாற்றுங்க, அம்மாவை காப்பாற்றுங்க அப்படின்னு நம்ம சொன்ன உடனே, ஏங்க இதுக்கு வந்து ரெண்டு லட்சம் ஆகுங்க, மூணு லட்சம் ஆகுங்க, நாலு லட்சம் இல்லை, சாதாரணமாக ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவாகக்கூடிய ஒரு பிரசவம் அப்படிங்கிறது இப்போ இந்த நாகரிக காலத்தில் இவ்வளவு மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருந்தால் கூட பெரும்பாலான மருத்துவமனைகளில் சிசேரியன் ஆபரேஷன் அட்வான்ஸ் பண்ணி பண்றோம், உயிரை காப்பாற்றுறோம் அப்படிங்கிற ஒரு போர்வையில் சிசேரியன் ஆபரேஷன் பண்ணி குழந்தையை எடுத்துடுறாங்க. இது எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கும் அல்லது அந்த தாய்க்கும் ஆரோக்கியமாக இருக்கும்? இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது வியாபார நோக்கில் சென்று கொண்டிருக்கிறதா? கார்பரேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய மருத்துவமனைகள்ல அவங்க பல வசதிகள் செஞ்சு தராங்கன்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக வேண்டி இப்போ அப்நார்மலாக சார்ஜ் பண்ணுறது அல்லது சிசேரியன் ஆபரேஷன் என்ற போர்வையில் மிக அதிகமான ஃபீஸ் வாங்குறது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தெரியல. ஆனாலும் இப்பவும் நிறைய டாக்டர்ஸ், நிறைய பெண் மருத்துவர்கள் அல்லது நிறைய மருத்துவமனைகள் இப்பவும் வந்து இல்லை இல்லை பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அவங்க உயிர் முக்கியம், குழந்தையினுடைய உயிர் முக்கியம் என்று சொல்லி நல்ல எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஃப்ரீ டெலிவரி ஆக்கணும், நார்மல் டெலிவரி ஆக்கணும்னு சொல்லி அட்வைஸ் பண்ணக்கூடிய டாக்டர்கள் இன்னமும் இருக்கின்றார்கள். டாக்டர்கள் கடவுளை போன்றவர்கள், அவர்கள் உண்மையிலேயே மனிதத்தன்மை கொண்டவர்கள் என்று நான் இன்னமும் நம்புகிறேன். அப்போ நீங்க